இல்ல, ஏற்கனவே அதிமுக கூட்டணி ஆட்சியில பச்சை தமிழர் எடப்பாடியார் இருந்ததுனால அவருக்கு விவசாயத்தை பற்றி தெரியுங்கிறதுனால 200 குளங்களை எடப்பாடி தொகுதியில மட்டும் காவிரியிலிருந்து மேட்டூர் மகாதானபுரம் அந்த ப்ராஜெக்ட் எல்லாம் இருக்கு. அது மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ல அவர் வந்துட்டு 200 குளங்கள்ல நீர் நிரப்புறதுக்கான திட்டம் அவர் தான் கொண்டு வந்தார். விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க, தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்கல்ல, அந்த செங்கல்வராயன் கால்வாய், அந்த கால்வாய் திட்டத்தை அவர் தான் கொண்டாந்தாரு. அதனால அவருக்கு தெரிந்த வேலையை செஞ்சிருக்கிறாரு. காவிரி குண்டாறு வைகை திட்டத்தை அவங்க தான் முன்னெடுத்தாங்க. நீங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க, வேற ஒண்ணுமே செய்யல. இந்த 4 வருஷத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடியை திட்டாம ஒரு பேட்டியை மட்டும் சொல்லுங்க, மத்திய அரசை திட்டாம ஒரு பேட்டியை சொல்லுங்க. பாரத பிரதமரையும் பாஜகவையும் எடுத்தவங்க பாசிச பாஜக, சனாதன பாஜக, இதை சொல்லாம நீங்க திமுக ஏதாச்சும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காங்களா? லூசு மாதிரி தமிழ்நாட்டுடைய வரலாற்றை தப்பு தப்பா எழுதிக்கிட்டு பைத்திய தமிழர்களா கூமுட்டைகளாக்கிட்டு இருக்காங்க. ஆனா திமுக தமிழர்களுடைய தன்மானத்திற்கும் சுயமரியாதைக்கும் எழுச்சிக்கும் பாதுகாப்புக்கும் முன்னேற்றத்திற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல். அது கோபாலபுர குடும்பத்துக்கு மாத்திரமே ஆதரவாக இருக்கும். ஒரு குடும்பத்தின் ஆட்சி தமிழ் தமிழ்நாடு 3000 வருஷத்துக்கு முடிய இறைவன் தமிழ் வளர்த்த தமிழ்நாடு. நம்ம திமுக வளர்த்தது மாதிரி பேசுவாங்க. இவங்க சொன்னா சந்துரு கூட ஒரு நீதியரசர் சந்துரு அடிக்கடி சொல்லியிருக்காரு, இன்னும் வெக்கம் இல்லாமல் சொல்றாரு பேட்டிகள்ல. நீதியரசர் சந்துரு, வெள்ளைக்காரர்கள் இந்தியாவிற்கு வராவிட்டால் குண்டூசியை கூட உங்களால் தயாரிக்க முடியாது. தஞ்சை பெரிய கோயில் எப்படி கட்டினா? அந்த டெக்னாலஜி உனக்கு வந்திருக்கா? ஆட்சி முடிய போற நான் 6 மாசத்துக்கு முன்னாடி போறீங்களே, ஏன் 5 வருஷம் என்ன பூ பறிக்க போனீங்களா? தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காண்டி. அதனாலதான் எதிர்கட்சிகள் பொதுமக்கள்லாம் சொல்றாங்க, ரைடுல இருந்து காப்பாத்துறதுக்காண்டி, தான் பிள்ளையை காப்பாத்துறதுக்காண்டி, தன்னுடைய நண்பர்களை காப்பாத்துறதுக்காண்டி அந்த ஒரு 5 இஷ்யூ இருக்கு, ஆகாஷ், ரித்தீஷ், தினேஷ் என்னமோ சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு 5 இஷ்யூ இருக்கு. அந்த இஷ்யூக்காண்டி போனது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எவருமே நடந்ததில்லை. ஒரு சாதாரண சாமானிய பாகிஸ்தானுடைய ஒரு சொட்டு ரத்தம் சிந்தாம ஒரு நாட்டினுடைய பகையை முடித்து பணியை முடித்து அவனுடைய கிரானா ஹில்ஸ் அந்த அணுகுண்டு பதை சேமித்து வைத்திருக்கிற இடத்த போய் டச் பண்ணிட்டு வந்து இங்கே தானே இருக்க, நினைச்சா அடிச்சா முடியும் அப்படின்னு கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டு வந்திருக்கிறது நம்முடைய பிரம்மோஸ், பிருத்திவி, ஆகாஷ் ஏவுகணைகள். நம்முடைய சந்திராயன் வந்து சந்திரனில் இறங்கிக்கிட்டு இருக்கு. நம்முடைய நம்முடைய செயற்கைக்கோள்கள் உலகம் முழுவதும் நம்முடைய செயற்கைக்கோள் வியாபாரம் அருமையாக இருக்குது. நம்ம டிஆர்டிஓ மூலமாக தான் எல்லா நாடுகளையும் இப்போ செயற்கைக்கோள் அனுப்புகிறோம் ஈஸியான காசில். எப்படி இந்தியாவில் மெடிக்கல் டூரிசம் இருக்கிறதோ, இங்கே வந்துட்டு பைபாஸ் பண்ணினா 5 லட்சம் ரூபா, அமெரிக்காவில் பைபாஸ் பண்ணினா 1 கோடி ரூபா. அப்போ அவன் என்ன பண்ணுறான், அங்கேருந்து விசா எடுத்துக்கிட்டு இங்கே வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஜாலியாக 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கிட்டு செலவு பண்ணிட்டு 10 லட்சம் ரூபாயில போயிடுறான். அது மாதிரி இன்றைக்கு இந்தியாவில் செயற்கைக்கோள் இன்றைக்கி நம்ம முன்னேற்றத்தில் இருக்கிறோம். உலகத்துக்கே பெரிய அதிரடிப்படை நாடு வந்து இஸ்ரேல். இஸ்ரேல் நம்மள்கிட்ட ஆர்டர் கொடுத்து இன்னைக்கு நம்முடைய ட்ரோன் கருவிகளுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. 1,76,00,000க்கு அவங்க ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி இன்னைக்கு இந்தியா வந்து உற்பத்தி மையமாக மாறி இருக்கிறது, மிகப்பெரிய சந்தையாக மாறி இருக்கிறது, மிகப்பெரிய மக்கள் வளம் நிறைந்த நாடாக மாறி இருக்கிறது, வாழத்தகுந்த நாடாக மாறி இருக்கிறது, பாதுகாப்பான நாடாக மாறி இருக்கிறது, சுகாதாரம் மிகுந்த நாடாக மாறி இருக்கிறது, மதச்சார்பற்ற நாடாக இருந்து கொண்டிருக்கிறது, சாதி மத பிணக்குகள் இல்லாத ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கு சான்றாக இந்த நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் காரணமாக நரேந்திர மோடியுடைய 11 ஆண்டுகால சாதனை திரும்பிய திசையெல்லாம் தன்னுடைய ஒளிக்கீற்றுகளை பரப்பி கொண்டு உலகத்திற்கே ஒரு உன்னதமான வழிகாட்டியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆட்சியை நாங்கள் வந்துட்டு பெருமையை மக்கள்கிட்ட நாங்கள் கொண்டு சேர்க்கிறதுக்காண்டி தான் இந்த திட்டத்தை முன்வைத்திருக்கிறோம். இது வந்துட்டு தேசிய அளவில் 11 ஆண்டு கால சாதனை விளக்க இயக்கம் அப்படின்னு அகில இந்திய அளவில் அகில இந்திய தலைவர் பார்த்தாங்க. அப்புறம் மாநில அளவில் 2 தலைவர் அண்ணாமலைஜி வந்துட்டு கோயம்புத்தூரில் பார்த்தாரு, நயினார் நாகேந்திரன் வந்து இன்னைக்கு மதுரையில் பார்க்குறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து வருவாய் மாவட்ட தலைவர்களையும் இதே மாதிரியான பத்திரிகையாளர் சந்திப்பை நாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி கண்காட்சி இருக்கு, நம்முடைய சாதனை விளக்க கண்காட்சி என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற புள்ளி விவரங்களோடு நம்ம சாதனை ஒவ்வொரு துறையிலையும் பண்ணியிருக்கிறதுக்கான சாதனை விளக்க இதே வந்து டிஸ்பிளேயை பெரிய போர்டு வச்சு கண்காட்சி வைக்க இருக்கிறோம். அறிவுஜீவிகளோட சந்திப்பு, டாக்டர்கள், வழக்கறிஞர்கள், பேராசிரியர்கள், ஆடிட்டர்கள், அது மாதிரி எல்லா துறைகளில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகளோடு சந்திப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மாதிரி கிராம அளவில் இந்த ஆட்சியுடைய சாதனைகளை நாங்கள் மக்கள்கிட்ட சேர்க்க இருக்கிறோம்.